வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குண்டலினி யோகம். அறியாமை, உணர்ச்சி வயமயக்கம், மேலும் அலட்சியம் மூன்றுமே அறிவின் ஏழ்மை. அறிவு குறுகி பிறழ்ந்து துன்பம் நல்கும் அனைத்து செயலும் பிறக்கும் உண்மை காணீர். அறிவை அயரா விழிப்பில் பழகிக்கொண்டு அவ்வப்போ எழும் எண்ணம் ஆய்ந்து தேர்ந்து அறிவின் ஒளியாய் வாழ ஆற்றல் நல்கும் அருள் வழியே குண்டலினி யோகம் ஆகும். குண்டலினி யோகம் என்பது என்ன? அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி மயக்கம் அனைத்துமே அறிவின் ஏழ்மை, அதாவது அறிவின் வறுமையாகும். அறிவானது குறுகி இந்த உடலே நான் எனும்போது துன்பமே உண்டாகின்ற செயல்தான் உருவாகும். இதுவே உண்மை உணர்வீர். அறிவை அயரா, அதாவது எப்பொழுதும் விழிப்பில் பழகி எழுமெண்ணத்தை ஆராய்ந்து தேர்ந்து உலக உயிர்கள் அனைத்தையுமே நேசிக்க மனம் விரியும், அன்பும் கருணையும் உண்டாகும். அப்பொழுது அறிவின் ஒளியில் நாம் வாழ ஆற்றல் பெருகும். இந்த அருள் வழிதான் குண்டலினி யோகம். அருள் வழி என்பது கருணையோடு எல்லாவற்றையும் அணுகுதல், இதுவே ஆகும். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.